அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா புனிதமிக்க இந்த ஷஅபானினுடைய 15வது பராஅத் இரவன்று உலகில் வாழும் அனைத்து அடியார்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அவர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையும் செய்து விடுகின்றான். எனினும் சில நபர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழிகளைத்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ருஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நீண்ட ஹதீஸை நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் பைஹகி என்ற நபிமொழி தொகுப்பிலே 3556வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்தானி ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து இந்த ஷஅபானுடைய 15வது பராஅத் இரவினுடைய சிறப்பை பற்றியும் அந்த இரவினுடைய மகிமையை பற்றியும் எனக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த நேரத்தில் கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் முடியின் எண்ணிக்கையை விட அதிகமாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். எனினும் சில நபர்களுடைய பாவங்களை அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா மன்னிப்பதில்லை. அந்த நபர்களை பற்றி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கூறக்கூடிய நேரத்தில் அதில் முதலாம் நபரை பற்றி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா யன்துருல்லாஹு ஃபீஹா, அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அந்த இரவில் இந்த மனிதர்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்வதில்லை. அதில் முதலாம் அவர் இலா முஷ்ரிக்கின், ஒரு முஷ்ரிக், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவருடைய எந்த ஒரு பிரார்த்தனையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. வலா இலா முஷாஹின், அடுத்தபடியாக இரண்டாவதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பகைமை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. இதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல நாம வரமாட்டோம். முஷ்ரிக், நாம ஷிர்க் வைக்க மாட்டோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம். அல்லாஹ்வினுடைய கிருபையால் நாம் இவ்வாறு இருக்கின்றோம். ஆனால் பல மனிதர்கள் இன்றைக்கு ஷிர்கு நேரடியாக இல்லாவிட்டாலும் பல விதத்தில் வேறு விதங்களில் ஷிர்கில் இணையக்கூடிய வழிமுறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அவர்களையும் நம்மையும் இந்த ஷிர்கினுடைய விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. ஆமீன். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது என்ன? பகைமை. பகைமை கொள்ளக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய துஆவை ஒப்புக்கொள்வதில்லை. எனவே இன்றே அந்த பகைமையை நாம் உடைத்தெறிந்து நாம் சலாம் சொல்லி முசாஃபா செய்து ஒருவருக்கொருவர் பகைமையை விட்டும் தூரமாக வேண்டும். ஒரு முஸ்லீம் 3 நாட்களுக்கு மேல் ஒரு முஸ்லீமோடு பேசாமல் இருக்கக்கூடாது. அவ்வாறு பேசாமல் இருந்தால் அவருடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நஅூது பில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. எனவே அந்த பகைமையை நாம் உடைத்தெறிந்தாக வேண்டும். குறைந்த அளவு அவர்களுக்கு சலாமாவது நாம் சொல்லி அந்த பகைமையை நாம் முறியடிக்க வேண்டும். அடுத்தபடியாக கூறினார்கள், வலா இலா காத்திஇன் ரஹிமின், அதாவது உறவை துண்டித்து வாழக்கூடிய ஒரு மனிதர், இந்த மனிதருடைய துஆவையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான், இவர்களை மன்னிக்கவும் மாட்டான். உறவை துண்டித்து வாழக்கூடிய நபர்களுடைய நிலைமை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களிடத்தில் பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். அல்லாஹ்வினுடைய ரஹமத்தான பார்வை அவர்கள் மீது இருக்காது. உறவுக்கு அல்லாஹ் உருவத்தை கொடுப்பான். அந்த உறவு அல்லாஹ்விடத்தில் முறையாடும். அந்த ஒரு ஹதீஸை சற்று நான் விரிவாக சொல்லாவிட்டாலும் சற்று சுருக்கமாக இங்கு நான் பதிவு செய்கின்றேன். அந்த உறவு அல்லாஹ்விடத்தில் மன்றாடும், யா அல்லாஹ், நீ என்னை படைச்சிட்ட, ஆனால் இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்னை துண்டித்து வாழுவாங்க, யா அல்லாஹ், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அந்த அல்லாஹ்விடத்தில் அந்த உறவு முறையாடும். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உன்னை யார் துண்டித்து வாழ்வார்களோ நான் அவர்களை துண்டித்து வாழுகிறேன். உன்னை யார் அரவணைத்து வாழுகிறார்களோ அவர்களோடு நான் அரவணைத்து வாழுவேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உறவோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அவர்களுக்குள் நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உறவோடு வாழ வேண்டும் என்று இங்கு நமக்கு வலியுறுத்துகின்றார்.
அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலா இலா முஸ்பிலின், கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணியக்கூடிய மனிதருடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இரவில் மன்னிப்பதில்லை. மேலும் அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலா இலா ஆகி வாலிதை, தன்னுடைய ஒரு மனிதர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்கின்றான் என்று சொன்னால் அம்மனிதருடைய பாவத்தை அல்லாஹ் மக்ஃபிரத் செய்வதில்லை, அந்த மனிதருக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை பொழிவதில்லை என்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூற ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இறுதியாக ஒரு மனிதன் மது அருந்துகின்றான் என்று சொன்னால் எந்த பாவத்தினுடைய வேர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அத்தகைய மதுவை ஒரு மனிதன் அருந்துகின்றான் என்றால் மனிதருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதில்லை, அவர்களுக்கு ரஹமத்தும் அல்லாஹ் செய்வதில்லை. வல்ல இறைவன் இந்த 6 நபர்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்து பெறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய ரஹமத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தல் புரிவானாக.